சீமானை கைது செய்யக்கோரி தமிழ் புலிகள் கட்சி மனு. நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானை கைது செய்யக்கோரி தமிழ் புலிகள் கட்சி நிர்வாகிகள் பலர் கட்சியின் மத்திய மாவட்ட செயலாளர் சிந்தனை செல்வன் தலைமையில் ஈரோடு மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். அவர்கள் அளித்த மனுவில் கடந்த 7ஆம் தேதி வாட்ஸ்அப் உரையாடலில் கூலிப்படையை சேர்ந்த ஒருவரும் சீமான் கட்சியை சேர்ந்த தேவா என்பவரும் உரையாடியது வாட்ஸ்அப்பில் தெரியவந்துள்ளது. அது தமிழ் புலிகள் கட்சி மாநில தலைவர் நாகை திருவள்ளுவனை கொலை செய்ய திட்டமிடுவது போன்றுள்ளது. ஏற்கனவே சீமான் அருந்ததியருக்கு எதிராக பேசியுள்ளார். அதை கண்டித்து நாகை திருவள்ளுவன் கடுமையாக போராட்டம் நடத்தியுள்ளார். தொடர்ந்து தலித்துகளுக்கு ஆதரவாக பல போராட்டங்களை முன்னெடுத்து செல்கிறார். ஆனால் சீமான் மக்களிடையே பிளவு ஏற்படுத்தும் வகையில் தொடர்ந்து பேசி வருகிறார். சீமானை கைது செய்ய வேண்டும். எனவே எந்த அசம்பாவிதமும் நடக்காமல் இருக்க உரையாடல் குறித்து முழு விசாரணை நடைபெற வேண்டும். நாகை திருவள்ளுவனுக்கு முழு போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டனர்.